இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஒரு டிப்ஸு கொடுக்குறேன் பாருங்கள். தண்ணி நம்ம ஆர்ஓ வாட்டர் இருக்குங்களா, ஆர்ஓ போட்டிருப்போம், எல்லார் வீட்லேயும் போட்டிருப்பாங்க. அந்த ஆர்ஓ தண்ணி இல்லை எப்படி எவ்வளோ tds இருக்குது அப்படின்னு பார்க்கறது தாங்க இது. இந்த மீட்ரு இது வந்து எல்லாம் ஆர்ஓ வந்து நம்ம கூப்பிட்டோம்னா ஃபஸ்ட்டு அவங்க இது கொண்டு வந்து நம்ம உப்பு தண்ணியில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபில்ட்ரு, சிலிண்ட்ரு எல்லாமே அவங்க கெப்பாசிட்டிலாம் செக் மாட்டுவாங்க. நம்ம தண்ணி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் நம்ம வீட்டிலேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கூட அவங்கள நம்ம கூப்பிடலாம். இது வீட்டில் வச்சுருந்தா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நமக்கு. நம்மளே நம்ம தண்ணீருடைய செக் பண்ணிக்கலாம் tds. இது எப்படின்னா சாதாரணமாக எவ்வளோ இருக்கணும்னா ஆர்ஓ தண்ணி நமக்கு வர நல்ல தண்ணி வந்து 5லேருந்து 25 வரலும் இந்த tds இருக்கலாங்க. நம்ம மொதல் உப்பு தண்ணி எவ்வளோன்னு பார்த்துக்குவோம். உப்பு தண்ணி வந்து நான் அதில் மொதல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை செக் பண்ணலாம். இப்போது நம்ம தண்ணியில் மொதல் உப்பு தண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி பிடிச்சிக்குவோம். பிடிச்சிட்டு அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போமா? டைரெக்டாக வர்றதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 409 காட்டுதுங்க. தண்ணி 150லேருந்து 500 வரல இருக்கலான்னு இருக்குங்க நமக்கு. இப்போது இது ஆர்ஓ தண்ணி வந்து 409 தான் காட்டுதுங்க. ஓகே, நமக்கு தண்ணி குழாயில் வர உப்பு தண்ணி நார்மலாக தான் ஓகே தான், நம்ம அந்த TDSக்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி நல்ல தண்ணியும் அதே மாதிரி தான் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வீட்டில் செக் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் வித்தியாசப்பட்டால் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. உப்பு தண்ணியில் பார்த்துட்டோம் இல்லைங்க. இப்போ அதுக்கடுத்து நல்ல தண்ணியில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போமா? இப்போ அதாவது நல்ல தண்ணினா ஆர்ஓலேருந்து வந்து நம்ம பிடிச்சி வச்சுருக்க தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஆன் பண்ணிக்குவோம். நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன் டம்ளரில், அதில் எவ்வளோ இருக்குன்னு வருதுன்னு பார்ப்போம். 18 வருதுங்க. 18 ஓகே தாங்க. 5லேருந்து 35க்குள்ளே இருக்கலாங்க. 18 வருது. ஓகே, நம்ம தண்ணி எந்த ப்ராப்ளம் இல்லை நம்ம நினச்சிக்கலாம். தண்ணியும் நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ஈஸியாக பார்த்துக்கலாங்க. இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் அதை வாங்கி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.